மூன்றாவது அனுபவம், இங்கே இருக்க பிள்ளைங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, தொட்டாச்சினிங்கின்னு ஒரு செடி இருக்குது, பார்த்துருக்கீங்களா? நீங்கள் தொட்டா சினுங்கிடும், நான் தொட்டா சினுங்காது. அது நான் என்ன பெரிய மந்திரவாதிலாம் நினச்சிடாதீங்க. அந்த செடி எனக்கு கற்றுக் கொடுத்துச்சு. நான் வயலில் தோட்டத்தில் நிற்கிற போது எங்கள் ஊர்லேருந்து செல்வண்ணன் வந்திருக்கிறாரு. அந்த தொட்டாச்சி நீங்கள் தொட்டோன்னு சுருங்கிக்கிட்டே இருந்தது. ரெண்டு தடவை தொட்டேன், மூணு தடவை தொட்டேன், சினுங்கிக்கிட்டே இருந்தது. காற்று அடித்தது. இது நல்லா கொஞ்சம் படர்ந்த செடி, அது பக்கத்தில் இருக்க ஒரு கிளையில் மோதிச்சு. மோதின உடனே கொஞ்சம் சினுங்கிச்சு. அடுத்த ரெண்டு நிமிஷத்தில் மோத மோத சினுங்கவே இல்லை. ஏன்னா அது ரெண்டு நட்பாயிடுச்சு. ஒன்றால் எனக்கு பகையில்லை, என்னால் உனக்கு பகையில்லை, நாம் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறோம், Jeevakarunyam த்தோடு இருக்கிறோம்னு அந்த செடி புரிஞ்சுக்கிட்டு சொல்லிச்சு. இப்போ நான் என்ன நினச்சேன், அந்த முதல்ல செடியிட்ட தொட்டேன். இப்போ நீனும் நானும் சண்டை இல்லை, உன்னை கெடலை, நான் உன்னை துன்பப்படுத்தலை, நீயும் நானும் நல்ல நண்பர், கை குலுக்கிக்கிற மாதிரி உன்னை தொடலாமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு தொடுறேன். லேசாக ஒன்று துணுங்கிச்சு. ரெண்டாவது தடவை தொட்டேன், மறுபடியும் சினுங்கிச்சு. மூணாவது தடவை நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். மெல்ல அது முழுக்க தடவி கொடுக்குற போது அந்த செடி சினுங்கவே இல்லை. அப்போ தான் எல்லா உயிர்களும் மனிதருக்கு எவ்வளவு இணக்கமான நட்புடையது என்பதை நான் அனுபவித்தேன். இது ஒரு சின்ன உதாரணம். இப்படி எல்லா உயிரிடத்திலும் நீங்கள் அன்பு செலுத்தி விட்டால், கொல்லுகிற புலியாக இருந்தாலும் கொலை செய்கிற கொலைகாரர்களாக இருந்தாலும் கூட அன்பு என்கிற கருணைக்கு முன்னால் ஆயுதங்களை போட்டுவிட்டு இருக்கக்கூடிய வரலாறு நம்முடைய நீள நெடிய வரலாறு என்பதினாலே இந்த கல்வி ஒன்றை அழித்து ஒன்றை கொன்று ஒன்றை அழித்து செய்யக்கூடிய பெறுகிற கல்வி கல்வி அல்ல, அழியா கல்வியாக செல்வமாக இருக்கிற கல்விதான் சாகாக்கலை என்கிற கலையை அவர் கற்றுக்கொண்ட பெருமையை அவர் சொல்லுகிறார். எங்கே கருணை இயற்கை உள்ளதென அங்கே விளங்கி அருட்பெருஞ்சோதின்னு சொன்னார். இந்த அருட்பெருஞ்சோதி என்பது ஏற்றி வைத்திருக்கக்கூடிய இந்த விளக்குக்குள்ள மட்டும் இருக்குன்னு நினைச்சா என்னுடைய அறியாமை. எங்கெல்லாம் கருணை இருக்கிறதோ அங்கெல்லாம் இந்த அருட்பெருஞ்சோதி சுயம்புவாக நின்று ஒளி எழுப்புகிற திருத்தோற்றத்தை நான் அனுபவித்தேன் என்று கேட்டார். அப்போ ஒரு அனுபவத்தை சொல்றார். நாம் எல்லாரும் படித்திருக்கக்கூடிய நிலையில் நான்காம் திருமுறையில் வரக்கூடிய ஒரு பாட்டு அருட்பிரகாச மாலை. திரும்ப வீட்டில் போய் அந்த அருட்பிரகாச மாலையை இன்னைக்கு கேட்ட அனுபவத்துக்காக படிங்க. கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் என்று சொல்வது தமிழை பொறுத்த அளவில் பொய். கண்டதையெல்லாம் கண்டதெல்லாம் சொல்லலை, தான் கண்ணால் மனத்தால் அகத்தால் கண்டதையெல்லாம் காட்டியவை திருமுறைகள். கண்டேன் கண்டறியாதன கண்டேன். யாரு? அப்பர் பெருமான் சொல்றார். மாதர் பிறை கன்னியானை மலையான் மகளோடும் போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பொன் புகுந்தேன் காதன் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் கண்டறியாதன கண்டேன். எங்க கண்டார் தெரியுமா? இவர் காண வேண்டும் என்று தேடி போனது இமயமலை. சிவபெருமான் சொன்னார், அங்கெல்லாம் போகாதரா, உன் ஊர்ல ஐயாற்றிலே வந்து காட்டுகிறேன் என்று அப்பர் பெருமான் திருவையாற்றிலே வந்து காட்டிய கருணையை அவர் சொன்னார், கண்டேன் கண்டறியாதன கண்டேன். அப்புறம் அதோட நிறுத்தல, கண்காள் காண்மீன்களோ நம்மளை கூப்பிட்டு காட்டுறார். கண்காள் காண்மீன்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை. அவனை எப்படி பார்க்கணும் தெரியுமா? சிவபெருமானா பார்க்காதீங்க, கடல் நஞ்சை உண்ட கண்டனாக பாருங்கள். இப்போ அப்படி பார்க்கறதுக்கு இப்படி பார்க்குறது என்ன வித்தியாசம் தெரியுமா? மற்ற கோலத்தை பார்க்கறதுக்கு நமக்கு தைரியம் பத்தாது. நெருப்பாக இருக்கிற ஜோதியை பார்த்தா கண்ணு கூசிடும். இந்த இறைவன் எப்படி தெரியுமா? நமக்கு வருகிற துன்பத்தை அவன் எடுத்துக்கொண்டு அவன் பெறக்கூடிய அமுதத்தை நமக்கு கொடுப்பதற்காக நஞ்சுண்ட கண்டன் இருக்கிறானே, நம் துன்பத்தை அவன் எடுத்துக்கொண்டு இன்பத்தை தருகிற அவனை கண்களால் காணுங்கள். அப்ப என்ன அர்த்தம்? கருணைன்னு அர்த்தம். இந்த ஓமை எங்கிருந்து வருகிறது தெரியுமா? ஔவையார் பாட்டிலிருந்து வருது. சங்க இலக்கியத்தில் கடையேழு வள்ளல்களில் ஒருவன் அதியமான். இந்த சாகா கலைக்கு உணவு போட்டது அதியமான். கருநெல்லி. கருநெல்லி தான் மரணத்தை தள்ளி போடக்கூடிய அருமருந்து என்று கண்டு தான் உண்டால் பகை பெருக்கி போர் கொண்டு வருவேன் என்பதற்காக தமிழ் பாடுகிற ஔவைக்கு அதை கொடுத்தான். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சொன்னான், இது சாவா மருந்தாக இருக்கக்கூடிய கருநெல்லின்னு ஒன்று. அந்த அம்மா என்ன தெரியுமா சொன்னா, நீலமணிமிடற்று ஒருவன் போல. எப்பா அந்த சிவபெருமான் மாதிரி நீ மன்னுக பெருமை நீயேன்னா வள்ளல் பெருமானும் சிவபெருமானும் ஒரு நேர்கோட்டில் நிற்கக்கூடிய அழகை இது காட்டு. இப்படி இருக்கக்கூடிய அந்த மருந்தாக இருக்கக்கூடிய இறைவனை உள்ளத்திலே எண்ணி துதிக்கக்கூடிய ஒரு பாடல் தான் இந்த இடத்திலே அருட்பிரகாச மாலைன்னு சொன்னார். ஒரு சம்பவத்தை சொல்றார். பாட்டு விளக்கங்கள் இப்போ நேரம் கருதி நேரம் செய்திக்குள்ளே வந்துடுறேன். ஒரு நாள் நள்ளிரவு இவர் இருக்கிற இடத்தில் வந்து கதவை தட்டி ராமலிங்கம்னு கூப்பிட்டுருக்கார். பேர் சொல்லி கூப்பிட்டுருக்கார். இவருக்கு சந்தேகம், இந்த நேரத்தில் யார் கூப்பிடுவா, நம்மளை கூப்பிடுறதுக்கு ஆள் இல்லையே. புதுசாக ஒரு குரல் மறுபடி கேட்குது. தெரிஞ்சதுக்கப்புறம் எந்திரிக்கிறார். கதவை திறன்னு சொல்லியிருக்கிறார், அல்லது கதவை தட்டியிருக்கிறார். அடையா நெடு அடைத்திருக்கக்கூடிய அந்த கதவை திறப்பித்து உள்ள ஒரு உருவம் வருது. உள்ள வந்த உடனே இவருக்கு ஒன்றும் புரியல. வந்து பக்கத்தில் நின்று அந்த மலரடியை பார்க்கிறார். இது எப்பேற்பட்ட மலரடி! மாலரியும் நான்முகனும் அடியாத திருவடி, பரவை நாச்சியாருக்காக அங்கே திருவாரூரில் நடந்த திருவடி என்னை நோக்கி இந்த இடத்துல வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னு எண்ணி பார்த்தார். கிட்டக்க வந்தது. உருகின்ற வெளியென்று பயனிலையாகி இலகிய நின் சேவடிகள் வருந்தி இட நடந்தே இரவில் தனியேன் இருக்கும் இடம் தேடி அடைந்து கலகமிலா தெருக்கதவம் காப்பவிழ்க்க புரிந்து. எனக்கு என்ன கலகமிலா தெருக்கதவம்னா கலகமில்லாத தெருன்னு இல்லை, எந்த சத்தமும் இல்லாத நிசப்தமான நேரத்தில் அந்த தெருக்கதவை திறக்கச் சொல்லி காப்பு அவிழ்ந்து, திருக்காப்பு போட்டுட்டார். காப்பு அவிழ்ந்து புரிந்து கழித்து என்னை அங்கு அழைத்து எனது கையில் ஒன்று கொடுத்தாய். என்ன கொடுத்தாருன்னு நீங்கள் பாட்டில் தான் தேடி பிடிக்கணும். ஒன்று கொடுத்தாய், அழகில் அருட்கடலாம் உன் பெருமையை நான் என்ன சொல்வேன்னு சொல்லிவிட்டு இந்த ஒரு பாட்டோட நிறுத்தலை. ஒவ்வொரு பாட்டிலையும் நீ வந்தாய், தெருக்கதவத்தை திறப்பித்தாய், என் உள்ளே வந்தாய், என்பால் கருணை கொண்டு ஒன்றை கொடுத்தாய். இப்போ நான் வள்ளலுக்கு இன்னொரு விளக்கம் சொல்லட்டுமா? எல்லா வள்ளலும் இருக்கிறத கொடுத்தாங்க, ஆனால் எதையும் வேண்டான்னு மறுத்தாங்களான்னு தெரியல. உலகத்திலேயே பெரிய பணக்காரர் யார் தெரியுமா? வேணுங்கிறதெல்லாம் வச்சுக்கிறவர் இல்லை. வேணும்னு வச்சுக்க கொடுத்தா கூட வேண்டாம்னு யார் சொல்கிறாரோ அவர் தான் சிறந்த செல்வர்னார் வள்ளுவர். வேண்டாமை என்ன விழிச்செல்வம்னார். இப்போ வேண்டாமைன்னு சொல்லக்கூடிய ஒரு செல்வம் என்ன தெரியுமா? சோறு மட்டும்தான். பசிக்கிறதுக்கு முன்னால் வேணும் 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 வேணும்னு அலையும். அள்ளி வைங்க, கொட்டி வைங்க, ஒரு கட்டத்துக்கு மேலே போதும்மா போதும், தாங்க முடியல, வீணாக்காதீங்க, போதும். கொஞ்சம் மனசு வந்துட்டா போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு நிறைய இருக்குதுங்க, போதும். நேற்று கொடுமை, இலவசமாக கொடுத்த சோலைக்கு ரெண்டு உயிரை விளந்திருக்கும், பத்திரிக்கை செய்தி இன்னமும் இருக்குது. இலவசமாக சேலை கொடுக்குறாங்கன்னு வாங்க போன கூட்டத்தில் ரெண்டு மூதாட்டியினுடைய உயிர் போயிருக்கு, இன்னும் போகலை வறுமை. அது பத்தலை. பணம் எவ்வளவு வேணும், தங்கம் எவ்வளவு வேணும், எவ்வளோ வேணும்னாலும் உங்களுக்கு போதும்னு சொல்ல முடியாது. எல்லாம் சேர்த்து வச்சிருக்கிறவர்கிட்ட சொன்னார், இந்த பொருள் வேணுமா, இந்த பொருள் வேணுமா, இந்த பொருள் வேணுமா, எல்லாம் தான் வேணும். ஒன்று செய், உன் உயிரை கொடுத்துட்டு அதை வாங்கிட்டு போனான்னா கொடுப்போமா, நீ எதை வேணாலும் எடுத்துக்க, உன் உயிரை காப்பாற்றுன்னு சொல்கிறார். இப்போ உயிருக்கு உயிராக இறைவன் வந்து உயிரினும் மேலதாக ஒன்றை கொடுக்குறான், இதை வச்சுக்கப்பான்றார். வள்ளல் பெருந்த என்னமா சொல்கிறார், வேண்டாம்ப்பா, என்ன செல்வம் பாருங்க. வேண்டாமை என்ன விழிச்செல்வம்ங்கிறது சோறு இல்லை, பணம் இல்லை, பொருள் இல்லை, அருளையே கொண்டு வந்து அருகில் கொடுக்கிற போது கூட வேண்டாம்னு மறுத்தார் பாருங்க. அதுதாங்க பெரும் செல்வத்தின் செல்வமாக இருக்கிற பெரும் கருமை அவர். அது சொல்றார், என்கிட்ட வந்து கொடுத்த இருக்கும் இடம் தேடி வந்து கொடுத்தாய். அப்போதும் கூட நான் வேண்டாம் என்று மறுத்தேன். அப்போ என்ன சொன்னார் தெரியுமா? ரொம்ப கவலையாக இருந்தா, துயரமாக இருந்தா யார்கிட்டையும் சொல்லி அழாதீங்க. விளக்கேற்றி வச்சுட்டு வள்ளல் பெருமானுக்கு முன்னால் இந்த பாட்டை படிங்க. ஒரு தடவை படிச்சிங்கன்னா பாட்டு, ரெண்டாவது படிச்சிங்கன்னா நம்ம பாட்டு, மூணாவது படிச்சிங்கன்னா Arutprakasha vallalar பாட்டு, நாலாவது நம்ம பாட்டும் அவர் பாட்டும் ஒன்றா கலந்த உடனே இப்படி ராத்திரி துன்பத்தில் யாருக்கும் தெரியாமல் அழறனே, என்னை காப்பாற்ற மாட்டியாங்கிற போது இந்த பாட்டு படிக்கிற போது யாரோ கதவை தட்டி உள்ளே வந்து அவர் கொடுக்குற மாதிரி சிவபெருமான் நமக்கு முன்னாலே வந்துட்டு உன்கிட்ட சொல்லுவார். எப்படி சொல்வார் தெரியுமா? என் மகனே வருந்தாதே. யார்? சிவபெருமான். தில்லையில் ஆடுகின்ற அண்டவெளியில் ஆடுகிற எம்பெருமான் சுவாமி கிட்ட சொல்றார், மகனே என் மகனே வருந்தாதே, இங்கிதனை வாங்கிக்கொள் என்று கொடுத்தார். அப்புறம் ஒன்று சொன்னார், ஒன்று சிறிதேன் மறுத்தேன், நான் வேண்டான்னு நான் மறுத்தேன், மறுத்தும் வலிந்து தேடுக தயனில் கையில் கொடுத்து இங்கே நீ இரு என்று உரைத்தாய். அடுத்த வார்த்தை என்ன சொன்னாராம்? ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை இல்லைம்மா, இந்த வார்த்தைகளை மட்டும் நான் பட்டியல் போட்டு எழுதி பார்த்தேன். முதல்ல வருந்தாதேன்னு சொன்னார். உன் மனசில் வருத்தம் இருக்குது, அதை முதல்ல போக்கிக்கோ. அடுத்த வார்த்தை என்ன சொன்ன சொன்னார்? கலங்காதேன்னார். இந்த வருந்தாதேக்கும் கலந்தாதேக்கும் அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். வருத்தத்துக்கு கண்ணீர் வராது, இறுகி போய் கிடக்கும் மனசு, இரக்கமே இல்லாத கல் மாதிரி இருக்கும். அப்படி மனுஷங்களோட வாழ்கிறமே நம்ம மனசு இறுகி போயிடும். யாராவது ஒருத்தட்ட அன்பு காட்டுனீங்கன்னு வச்சுங்க, டக்குன்னு கண்ணு கலங்கிடும். ஐயோ ஐயோன்னு அழுதா ஒருத்தர் வரமாட்டாங்க. அம்மான்னு அழுதோன்னு அம்மா வருவா பாருங்க, என்னன்னு கேட்டோன்னே வார்த்தை வராது, மூணு அழ ஆரம்பிப்போம். இப்போ எம்பெருமான் என்ன சொல்றாரு? வருந்தாதேன்னு சொன்னார். சொன்ன உடனே இப்படி ஒரு கருணையான்னு நினைச்ச உடனே வள்ளல் பெருமான் கண்ணில் கண்ணு வந்துட்டு போல இருக்கு. கலங்காதேன்னு சொன்னார். அதனை களிப்பொருளாகு என்னார். அப்புறம் அடுத்த நிமிஷம் இதெல்லாம் நிஜம்தானா, ஒரு மயக்கம் வருது பாருங்க. மகனே மயங்காதே, வருந்தாதே, கலங்காதே. அடுத்தது மகனே மயங்காதே, இங்கிதனை வாங்கி கொண்டு உரைகன்னர். இப்போ அதை வாங்கிக்க, நீ இதுக்கு தானே அழுத, வச்சுக்கோ, இதை நான் வச்சுட்டு என்ன பண்ணுறது தெரியலையே. அடுத்த வார்த்தை சொல்றார், மகனே நீ விளையாடி மகிழ்க. எப்படி குழந்தையாயிட்டார் பாருங்க, நீ வச்சு விளையாடுப்பா, அது என்ன பொருள்னு இன்னும் சொல்லவே இல்லை. மகனே நீ விளையாடி வாழ்க. அப்பவும் மறுக்கிறார். தருநாளில் மறுப்ப மறித்தினும் வலிந்து கொண்டு வந்து சார்ந்து அடுத்த வார்த்தை சொல்றார், அஞ்சாதே மகனே. இந்த வார்த்தை சின்ன சின்ன வார்த்தை தான், இணைச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். வருந்தாதே, கலங்காதே, மயங்காதே, விளையாடு, இதை யாரும் பிடுங்கிட்டு போயிடுவாங்கன்னு நினச்சி பயப்படாத, நானே திருப்பி வாங்கிப்பேன்னு கூட நீ நினச்சிக்காத, இதை ஒழுங்காக வச்சுக்க தெரியாதேன்னு நீ பயப்படாத, எப்படி வேணாலும் எடுத்துங்க. அஞ்சாதே மகனே என்று அளித்தனை. இது எதுக்கு கொடுக்குறேன் தெரியுமா? இது விளையாடுற பொருள்னு நினைக்கிறியே, இது என்ன விளையாட்டு தெரியுமா? துன்பமெல்லாம் நீங்குக, துன்பமெல்லாம் நீங்குக, இங்கு இதனை நீ வாங்குக. நீ இதை வாங்கிக்கிட்டேன்னா துன்பமெல்லாம் நீங்கிடும். இது உன்னுடைய துன்பம் மட்டுமல்ல. இதுக்கு அடுத்த வரியில சொல்றார், கால நிலை கருதி மனம் கலங்குகின்ற மகனே கலங்காதேன்னார். முதல்ல கலங்குனது வேற, இப்ப கலங்கின கலக்கம் இருக்குது பாருங்க. இந்த காலம் இருக்கே, இது கலிகாலம். பிள்ளையே அம்மாவை கொல்லுகிற காலம். ஈன்றார் பசி காண்பாயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை என்று சொன்னது வள்ளுவர் காலம். குடிப்பதற்கு காசு கொடுக்கவில்லை என்பதற்காக மண்டையை உடைத்து தாயை கொன்றுவிட்டு போகிற பிள்ளைகள் வாழ்கிற இந்த காலத்தில் ஏன் கவலை இல்லைம்மா, இந்த உலகத்தை நினைச்சா என்னம்மா கவலையாக இருக்குன்னு நினைக்கிறியே அப்படின்னு அந்த எம்பெருமான் உள்ளத்தில் அப்படி ஒரு எண்ணம் வந்துட்டது போல இருக்கு. சிவபெருமான் சொன்னார், காலத்தை எண்ணி நீ கலங்காதே, காலம் கருதி மனம் கலங்குகின்ற மகனே கலங்காதே. அப்ப என்ன சொல்லிட்ட, இது மாதிரி இந்த உலகத்தில் எத்தனை கோடி உயிர்கள் இருக்கு, அதை நான் எப்படி சொல்ல முடியும், எனக்குள்ள ஒரு மயக்கம் இருக்கேன்னு பாருங்க. மருள் நிறைந்த மனத்தாலே மயங்குகின்ற மயங்கனே மயங்காதேன்னு. இப்ப கலக்கம் வேற, அச்சம் வேற, இப்ப மயக்கம் இருக்குது பாருங்க. இது மருள் நிறைந்த மயக்கம். மருள் நிறைந்த மனத்தளவே மயங்குகின்ற மகனே மயங்காதே. அப்ப நான் என்ன செய்யறது? வாழ்க வாழ்க. அது சின்ன வார்த்தையை நினைக்காதீங்க. எம்பெருமான் சொல்லுகிறார் வாழ்க. சரணமுற்று வருந்திய என் மகனே இங்கு இதனை தாங்குன்னு கொடுத்தாரு. முதல்ல ஒன்று கொடுத்தாரு. இப்போ கொடுக்குற போது ஐயா கொடுத்துட்டாங்கன்னா இது டம்ளர், இதை கொஞ்சம் பார்த்து பிடிங்க, சூடாக இருக்குது. அப்போ தாங்கி பிடிக்கிறோமா? இதை விட கனமாக ஒன்று கொடுத்துட்டாருன்னு வச்சுங்க, லேசாக தான் கொடுக்குறாங்கன்னா பிடிச்சா தாங்க முடியல. தாங்க முடியாத பெருஞ்செல்வத்தை கொடுத்துட்டு இதை நீ தாங்குன்னு கொடுத்தாராம். இந்த தாங்குங்கிற வார்த்தை இருக்குது பாருங்களேன், தமிழில் நிறைய சொல்லுக்கு அர்த்தம் இல்லைம்மா. யார் தெரியுமா தாங்குவா? தாய் மட்டும்தான் தாங்குவா, மற்றதெல்லாம் தாங்காது. அதனால தான் சொன்னார், சங்க இலக்கியத்தில் ஒரு பாட்டு வருது, உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச கதை, சிலப்பதிகாரத்தில் கோவலன் கதை வரும். கோவலனும் கண்ணகியும் மதுரைக்கு போவாங்க. சிலம்பு விற்பதற்காக கோவலன் போயிடுவான். கோவலன் கொல்லப்படுவான் என்று கூட வருகிற கவுந்தியடிகளுக்கு மறைமுகமாக தெரிஞ்சிருச்சு. இந்த கண்ணகிங்கிற நெருப்பை பாதுகாக்கணும், யார்கிட்ட கொடுத்தா பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு கொலை தொழில் செய்யாத ஒரு ஆயர் குலத்து மக்கள்கிட்ட போய் சொன்னார், நீ எப்படி தெரியுமா செய்யணும், தாயும் நீயே இவர்க்கு தாயென தாங்குதின்னு சொன்னார். அம்மா மாதிரி தாங்குன்னார்.
மற்றவங்க எல்லாம் தாங்கிறதுக்கும் அம்மா தாங்கிறதுக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்? குழந்தை செல்லமாக விளையாடுறது அப்பா கொஞ்சுவார், விளையாடுவார். திடீர்னு மூச்சா போயிடுச்சு, இந்த உன் பிள்ளைய பிடி, இந்த உன் பிள்ளைய பிடி. அப்போ அம்மா சொல்லு, ஐயோ என் செல்லம், இவ்வளவு நாள் இந்த பிள்ளைக்கு வெளியே வரலன்னு கவலைப்பட்டேன், இன்னைக்கு வந்துருச்சு பாருங்க, என்ன சந்தோஷம்னு அம்மாவுக்கு அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும். அதை தாங்கி பிடிச்சி அப்படி ரெண்டு கையில், குழந்தை வாந்தி எடுத்துருச்சுன்னா ரெண்டு கையில ஏந்தி தாங்கி பிடிப்பாங்க. மலமா அழுக்கா, இது ஏற்கனவே வயிற்றுலேருந்து கழுவின மலத்தை விட வெளியில் கழுவுற மலம் என்ன பெருசுன்னு தாங்குகிற சக்தி இருக்குது பாருங்க. வயிற்றுல தாங்கினதுனால மனசில் தாங்கிச்சு, மனசில் தாங்கினதுனால தோளில் தாங்கிச்சு. ஒற்றை உயிரை தாங்குகிற உயிருக்கே இவ்வளவு கருணை இருந்ததுன்னா உலகத்தை எல்லாம் தாங்குகிற இறைவன் இந்த சுமையை மாற்றி வள்ளல் பெருமான்ட்ட கொடுத்து தாங்குன்னு சொன்னாருங்க. அவர் சுமையை அவற்றை மாற்றி கொடுத்தாருங்க. அப்ப சொத்தை எழுதி வச்சா சொகத்தை எழுதி வைக்கல, சொத்தை தான் எழுதி வச்சிருக்கான். பாதுகாக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு தெரியும். இத்தனை சொத்தையும் உனக்கிட்ட கொடுத்து இவ்வளவு நாள் நான் சுமந்தண்டா, நீ இந்த சுமந்து என் பாரத்தை ஆத்துடான்னு மகனுக்கு சொத்தை எழுதி வச்ச மாதிரி எழுதுனால இந்த சொத்தை நான் மட்டும் வச்சுக்க கூடாது, சேர வாரும் செகத்தீரேன்னு எல்லாருக்கும் வாரி வாரி கொடுத்தும் தீரலை. இந்த கடைவிரித்தேன் கொள்வாரிலே இனிமேல் சொல்ல வேண்டாம், வாங்குறதுக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க. கொடுக்குறவங்களால முடியல, வாங்குறவங்களுக்கு மனசு வளர்ந்துருக்குது. கொடுக்குறவங்களும் வாங்குறவங்களும் சேர்ந்து வளர்ந்த நிலையில தான் ஒவ்வொன்றா சொல்லுகிறார், இதை தாங்குன்னார். இதைத்தான் வாரியார் சுவாமிகள் ரொம்ப இசையோட பாடுவார். பிரணவத்தின் அடிமுடியின் நடுமிகந்தும் நின்று ஓங்கும் பெருங்கருணை திருவடிகள் பெயர்ந்து இங்கு வருந்திடவே. நான் விளக்கமே சொல்ல வேண்டாம், உங்களுக்கு புரியும். சரணமுற்று கரணமுற்று நடந்து அடியேன் இருக்குமிடம் தேடி கதவு திறப்பித்து அருளி கடையேன் என அழைத்து. நான் முதல்ல நினச்சேன் இந்த கடைசியாக இருக்கிறவன்னு அது நம்மளை சொல்லிக்கணும். இவர் இல்லை, இவர் கடையோட முதலாளி. இவ்வளோ நாள் இருக்கிற சரக்கெல்லாம் நீ படித்த சரக்கெல்லாம் வித்துட்டப்பா, இனிமேல் அந்த சரக்கெல்லாம் போதும், விலை மதிப்பில்லாத சரக்கு ஒன்று கொடுக்குறேன், இதை வச்சு எல்லாருக்கும் கொடுன்னு விற்கிறதுக்காக இந்த கடையை வச்சுக்கிட்டு உள்ளே உட்காந்துருக்கிறார் பாருங்க. இந்த கடையை என்னை அழைப்பித்து சரணமுற்று வருந்திய என் மகனே, சரணமுற்று வருந்திய என் மகனே. சரணம்னா சரணாகதி அடைந்து உன்னை தவிர வேறில்லை என்று வருந்திய என் மகனே, இங்கு இதனை தாங்கு என்று ஒன்று எனது தடங்கை தனில் கொடுத்து. தடங்கைனா புரியுதா? தாங்கி பிடிக்கணும், அவ்வளோ கனமானது. தடங்கை தனில் கொடுத்து மரணமற்று வாழ்க. எங்க வாங்கி கொடுக்குறார் பாருங்க. சும்மா கொடுக்கிற பொருள் இல்லை, தெரிஞ்சு அறிஞ்சு புரிஞ்சு உணர்ந்து கொடுக்கிற பொருள். மரணமற்று வாழ்க என திருவார்த்தை அருளித்தாய். அந்த வார்த்தைக்கு என்ன பேரா? திருவார்த்தைன்னார். மரணமற்று வாழ்க என திருவார்த்தை அளித்தாய், மன்றுடையாய் நின் அருளின் வன்மை எவர்க்கு எளிதோ என்று அவர் பாடுறார். அப்புறம் அதை வச்சுட்டு எப்படி இருக்கிறது? மரணமற்று வாழ்கன்னார். அடுத்த வார்த்தை என்ன தெரியுமா சொன்னார்? நீ மட்டும் வாழறதில்ல, பண்போடு வாழ்கன்னார். இந்த பண்புன்னா என்ன தெரியுமா?
வள்ளுவ பெருந்தை சொல்லுகிறார், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பு இருக்கு, அறம் எப்படி இருக்கும் தெரியுமா? எப்படி இருக்குங்கிறதுக்கு வள்ளுவர் ஒன்று சொன்னார், எப்படி இருக்கக்கூடாதோ அதுக்கு எதிராக இருக்கும்னார். எப்படி இருக்கும்னு சொல்கிறது வேற, எப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது வேற. இந்த எப்படி இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் இருக்கிறத பற்றி தெரியும். அறம் இல்லாதவர்களை அறம் எப்படி சுடுமா தெரியுமா? என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம்னார். இப்போ வெயில் காயுது, நமக்குள்ள வெயில் தெரியல, ஆனால் வெயில் இருக்கு. இந்த வெயிலில் நம்மெல்லாம் பாதரட்சை அணிஞ்சிட்டு காலணி அணிஞ்சிட்டு வர்றோம். எங்கோ ஒரு தூரத்திலேருந்து கிராமத்திலேருந்து இந்த ஜோதி பெருவிழாவை காண்பதற்கு விரதத்தோட செருப்பு இல்லாமல் நடந்தே வர்றாங்க பாருங்க. அந்த பாதம் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. எம்பெருமான் அதை நினைக்கிறார். அது செருப்பு இல்லாத பாதத்தில் நட்ட நடு ரோட்டில் வெறும் தரையில் ஒரு அரை மணி நேரம் நின்று பாருங்க. நம்ம தோல் ரஃப்பாக இருக்குது, வலிமையாக இருக்குது, நமக்குள்ள எலும்பு இருக்குது, சதை இருக்குது. எலும்பே இல்லாமல் ஒரு உயிர் இருக்குது, அதுக்கு பேர் புழு. அதுக்கு வள்ளுவர் சொல்றார் என்பில் அதுங்கிறார். என்பு இல் அதுன்னு பிரிக்கக்கூடாது, என்பில் அதுன்னு சேர்த்து சொல்லணும். அது எலும்பே இல்லாதது. அந்த உயிர் நெருப்பில் பட்டா என்பில் அதனை வெயில் எப்படி காயுமோ அதுபோல அன்பு இல்லாதவர்களை அறம் காய்ச்சும்ட்டார்.